ஆனானப்பட்ட செவ்வந்தியை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த நாயை அரெஸ்ட் பண்ற பெரிய வேலை கிடையாது. இந்த நாய்க்கிட்ட யார் யாரெல்லாம் காசு கொடுத்து ஏமாந்தீங்களோ, ஒருவேளை நீங்க ஸ்ரீலங்காவில் இருந்தா நீங்க டிரெக்டா போயிட்டு எம்பசில ஒரு என்ட்ரி ஒன்று போடுங்க. அப்படி இல்லையா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இமிகிரேஷன் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு என்ட்ரியை போடுங்க. அதுக்கு நீங்க வந்து அந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்துக்கோங்க. மற்றது வந்து இவன் ஐடி கார்டு கொப்பி இல்லாட்டி பாஸ்போர்ட் கொப்பி எது சரி ஒன்று வேணும். அதுவும் இல்லையா ப்ரூஃப் இருந்தாலும் போதும். ஆனா கட்டாயம் வந்து அவன் ஐடி கார்டு கொப்பியோ பாஸ்போர்ட் கொப்பியோ இருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெளியே வரைக்கும். சரியா? நீங்க ஒருவேளை குவைத்தில் இருந்தா காசு கொடுத்து ஏமாந்து இருந்தா நீங்க டிரெக்டா குவைத் எம்பசிக்கு போங்க. ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு போயிட்டு இவன் மேல கேஸை போடுங்க. சரியா? இந்த நாயை வந்து எப்படியும் பிடிக்கலாம். காசு கொடுத்து நீங்க பயப்பட வேணாம். இந்த நாய் எப்படியும் மாட்டுவான். தப்பு செஞ்ச யாரும் மாட்டிக்காம போனது கிடையாது. என்னன்னா அவங்களுடைய கால நேரம் கொஞ்சம் தாமதிக்குமே தவிர அவங்க தப்பி ஓட இயலாது. தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிச்சே ஆகணும். இன்ஷா அல்லாஹ் இவன் அனுபவிப்பான்.